Welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீடியோல சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸ் ஆன்சர்ஸோட பார்க்கலாம். முதல் கேள்வி, ரயில்களே இல்லாத நாடு எது? ரயில்களே இல்லாத நாடு எது? Option A Pakistan, option B Afghanistan, option C Bangladesh, option D Ilangai. ரயில்களே இல்லாத நாடு எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்கானிஸ்தான். எரிமலையின் வாய் என்று அழைக்கப்படுவது எது? எரிமலையின் வாய் என்று அழைக்கப்படுவது எது? ஆப்ஷன் ஏ குழாய், option B vent, option C கூம்பு, ஆப்ஷன் டி மையம். எரிமலையின் வாய் என்று அழைக்கப்படுவது எது? கேள்விக்கான சரியான பதில் வெண்ட். இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். வளர் இளம் பருவத்தினருக்கான நலத்திட்டம் எது? வளர் இளம் பருவத்தினருக்கான நலத்திட்டம் எது? ஆப்ஷன் ஏ நலமான தமிழகம், ஆப்ஷன் பி வலிமை திட்டம், ஆப்ஷன் சி அறிவொளி திட்டம், ஆப்ஷன் டி வான்வழி திட்டம். வளர் இளம் பருவத்தினருக்கான நலத்திட்டம் எது? கேள்விக்கான சரியான பதில் வான்வழி திட்டம். மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். டெல்லியில் சட்டப்பேரவை ஏற்படுத்த காரணமான சட்ட திருத்தம் எது? டெல்லியில் சட்டப்பேரவை ஏற்படுத்த காரணமான சட்ட திருத்தம் எது? ஆப்ஷன் ஏ 72வது சட்ட திருத்தம், ஆப்ஷன் பி 69வது சட்ட திருத்தம், ஆப்ஷன் சி 64வது சட்ட திருத்தம், ஆப்ஷன் டி 68வது சட்ட திருத்தம். டெல்லியில் சட்டப்பேரவை ஏற்படுத்த காரணமான சட்ட திருத்தம் எது? கேள்விக்கான சரியான பதில் 69வது சட்ட திருத்தம்.